50% மேல ஆக்கள் வெளிநாட்டாக்கள் நிற்கணும்.
வெளிநாட்டா நன்றி. இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், இல்லை வெயிலுக்குன்னு இல்லை சட்டப்படி சாமான் உண்டு என்ன
வழங்கப்படுகின்ற ஸ்ரீ ராயராகேஸ்வரி அம்பாளுடைய
இப்படி தலையை பிரித்து கொண்டு வருது வெயில். வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கிறீங்கன்னு நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தில் புங்குடுதீவுக்கு வந்திருக்கோம். என்னத்துக்காண்டி சொன்னால், இன்றைக்கு Punkudutivu kannki amman ஆலயம் உங்களுக்கு தெரியும். போன வருஷம் ஜூன் மாதம் நாங்கள் வந்திருப்போம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வருஷம் தேர் திருவிழா நடந்து கொண்டு இருக்குது. அதை பார்க்கறதுக்காண்டி தான் நாங்கள் வந்து கொண்டு இருக்கிறோம். என்ன மாதிரி இந்த தேர் திருவிழா நடக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஆனால் நாங்கள் வர்றதுக்கு பயங்கரமாக பிந்திடுது. சரியாக 10:30க்கு தேர் இழுக்க ஆரம்பிச்சிருந்தோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 11:21. இப்படி நாங்கள் என்ன நடக்குன்னு சொல்லி பார்ப்போம். யார் அந்த சேனல் புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. தொடர்ந்து காணொலிக்குள்ள போவோம்.
கருணை நிறைந்த நல்லருளை எம்முடைய
இங்கே வேறங்க, போன வருஷம் இதே இடத்துக்கு நாங்கள் வந்திருப்போம்.
ஸ்ரீ ராயராகேஸ்வரி அம்பாளுடைய தேர்திருவிழாவை எல்லோரும் ஒன்றாக
வெயில்லாம் சொல்லி வெயில் அவ்வளோ வெயிலாக கிடக்குது. இப்படி தலையை பிரித்து கொண்டு வருது வெயில். வணக்கம். பயங்கர வெயில் காரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல தண்ணி அடிக்கிறேன் பாருங்க. ரெண்டா சொல்ல முடியாத அளவுக்கு வெயில். இப்போதான் கால் கொஞ்சம் குளிர்மையாக இருக்குது வேறங்க. இங்கே வணக்கம், எப்படி இருக்கீங்க?
இருக்கிறீங்க?
நன்றி. எப்படி இருக்கீங்க?
உங்களை தெரியுமா?
ஆ ஓகே, நன்றி. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
உங்களை டெய்லி பார்க்குறேன் நாங்கள்.
பார்க்குறீங்களா? வேற பின்
பொடி பில்லராக இருந்து
இப்போ திருப்பி பழைய மாதிரி வந்து விட்டேன்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக 3 தேர். முதலாவது தேர் இங்கே போயிட்டுது, ரெண்டாவது தேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்தோன்னு இருக்குது. இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். மூன்றாவது தேர் மிகப்பெரிய தேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து கொண்டு இருக்குது பாருங்க. வணக்கம். அரோவரா. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக 500 தூண் இருக்குது. இலங்கையிலேயே 500 தூண் இருக்கிற ஒரே ஒரு ஆலயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் Punkudutivu kannki amman ஆலயம் தான். இதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் 1000 தூணோட mathurai menacing amman ஆலயம் இருக்குது. வணக்கம்.
புது சாமான்
அப்போ எந்த முறை எப்படி இருக்குது உங்களுக்கு? போன முறை வந்த மாதிரி. போன முறை கும்பாசத்து வந்து நாங்கள்
போன முறை கும்பாபிஷேகத்துக்கு வந்தாங்கன்னா இந்த முறை கொஞ்சம் வெறிச்சோடி போய்க்கிறாங்க. ஆனால் நல்ல சிறப்பாக நடைபெறுது. ஆனால் இந்த வெயிலுக்குள்ளேயும் இப்படி எல்லாம்.
வெயில் இருந்தா தாங்கல இல்லை, 3 தேர்ன்றதால எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு நிற்கிறோம். விளங்குதா? ஒரே நடியா எல்லாருமே நிற்கல, கணவராக காட்டும். எல்லாருமே பிரிஞ்சு நிற்கிறதால குறைய குறையாக காட்டும். அங்கே பின்னுக்கும் தேர் வருது தானே. இங்கே பார்த்தா பெரிய தேர் வருது பாருங்க. கண்ணகியம்மன் இந்த தேரெல்லாம் பாரா. போன முறை கும்பாவாசகம் தானே.
நண்பர்களே, திருத்தேர்கள் திருவீதியிலே வலம் வருகிறது. அங்கே பறவை காவடி, தூக்கு காவடி வலம் வருகிறது. நீர்த்தாங்கி உரிமையாளர்களுக்கு அடிக்கடி அடியேன் ஒரு அறிவித்தலை தருகிறேன். நீர்த்தாங்கி மூலமாக
இந்த வெயிலுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதட்டை போடுங்க பாருங்க. எங்கால
வீதியிலே தண்ணீர் அளிக்க தயவு செய்து எங்களுடைய புங்குடுதீவு கண்ணகை புறத்தினுடைய தொண்டர்கள் நீங்கள் கவனத்திலே செய்தி எடுக்கவும். எங்களுடைய அடியவர்கள்
பின்னால பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 4 பறவை காவடி வந்து கொண்டிருக்கு. அதே உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
எங்களுடைய ஆலய வேலைப்பாடுகளை உரிய வகையிலே நிறைவேற்றுகிற ஒரு திருப்பணி. இரண்டாவது பணி ஆலயத்துக்கு வர்ணம் தீட்டி அலங்கரிக்கிற ஒரு பணி. மூன்றாவது பணி ஆலய நிலைவேலைகள் நூதனப்படுத்தப்பட வேண்டும்.
இந்த வெயிலுக்கு அம்மா என்ன வெயில், காலை வைக்கலாம் இருக்குது, ஆனால் பிரதட்டை போடுவீங்க.
சிறு சிறு திருப்பணிகள் நிறைவேற்றப்பட வேண்டும். ஆகவே அன்பர்களே வாருங்கள். இப்பொழுது எத்தனையோ ஆயிரம் பேர் வந்து கொண்டிருக்கிறார்கள். திருப்பணிகளுக்கு தங்களுடைய தாராளமான உதவிகளை நிதி அன்பர் இந்த கும்பாபிஷேகம் செய்த குடம் உங்களுக்கு விநியோகிக்கப்படுகிறது. எங்களுடைய நாட்டினுடைய பேராளர்கள், உங்களை மண்ணினுடைய பெருந்தலைவர்கள் எல்லோரும் வந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த கும்பாபிஷேக பெருவிழாவில்
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
சரி, ஓகே, பாய். தேரழுக்கிற பக்தர்களுக்கு சர்பத் கொடுத்து கொண்டிருக்கணும் பாருங்க இந்த இடத்துல. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? ஓகே.
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வெள்ளைக்காரன் வந்திருக்கிறேன் பாருங்க கோயிலை பார்க்கறதுக்காண்டி. எல்லாரும் வெயில் தாங்காமல் இந்த கோயில் கரையோட வந்து நிற்கிறேன் பாருங்க. ஏண்டா நினைக்கிற மாதிரி இல்லை, போன முறையை விட பயங்கரமான வெயில் இந்த முறை. இந்த முறை வெயிலுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது தண்ணி அதிக அளவாக குடியுங்க. தண்ணி குறைஞ்சது 4 லிட்டருக்கு மேலே அது தண்ணியை குடியுங்க. ஏன்னு சொன்னால் தண்ணி உடம்பு கண்டிப்பாக தேவையானது உண்டு. ஆனால் குடிக்கும்போது மெது மெதுவாக குடியுங்க. ஒரே அடியாக குடிச்சிங்கன்னு சொன்னால் கிட்னிக்கு பிரச்சனை ஆகி போடும். டபக்குண்டு 1 லிட்டரை குடிச்சிங்கன்னு சொன்னால் கிட்னிக்கு வேலை கூட. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை குடிங்க. ப்ரோ
9
இங்கால நீ தேங்காய் உடைக்க போய் நம்ம இன்னும் கொஞ்சத்தில். இதுதானே மண்டபம். அங்கால சர்பத்தும் குடிக்கணும் அந்த பக்கத்தில்.
10 வயதினிலே கண்ணகத்தாயே தாயே தாயல்லவோ நீ எனக்கு கண்ணகத்தாயே.
இன்னும் இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு சில வேலைகள் இருக்குது. இன்னும் முழுமையாக வேலைகள் முடியலை. அதாவது 90% வேலைகள் தான் முடிஞ்சிருக்கு, 10% வேலைகள் இன்னும் இருக்குது.
கண்ணகத்தாயே சின்ன வயதில்
எங்கால வெயில் அதிகமாக இருக்கிறதால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கால தர்பூசணி குடிக்கணும். எங்கால பார்த்தா தெரியும் பாருங்க.
இந்த இடம் போனாலும் கண்ணகத்தாயே, இந்த இடம் வந்து இடம்மா கண்ணகத்தாயே, கட்டவரம் கண்டிடுவாய் கண்ணகத்தாயே.
இதில் பார்த்தா தெரியும் பாருங்க, தர்பூசணி தான் கொண்டு போயினோம். தேர் இழுக்கிறவர்களுக்கு கொடுக்க போயினோம் தர்பூசணி.
ஆனால் அபூதகந்தான் கண்ணகத்தாயே, அமுதகந்தான் கண்ணகத்தாயே, தினந்தோறும் செய்து.
நன்றி. பல பேர் கலை வந்து ஆடுகிறார்கள். அற்புதமாக எங்களுடைய கலைஞருடைய பாடலுக்கு கலைத்துவம் வராமல் தான் இருக்குமா?
ஆ பார்க்குறீங்களா? நன்றியா. வணக்கம், எங்கேருந்து வந்திருக்கீங்க?
சந்தனமும்
யாழ்ப்பாணம் தானே? ஆனால் இங்கே வெளிநாடுலேருந்து வந்த மாதிரி இருக்கு. இங்கே தானே இருக்கிறீங்க? சரி, ஓகே ஓகே.
உடனே அவரை பார்த்த உடனே வெளிநாட்டுல இருந்து வந்து மாதிரியே இருந்துச்சு கதை கேட்க.
அப்படிதான், அப்படியே தான் இருக்கும், அப்படியே தான் இருக்கும்.
ஆ ம்
பெரியொரு ஆலயமாக இலங்கை மணி திருநாட்டிலே எல்லா இடங்களிலும் பேசப்படுகின்ற புனிதமான ஆலயமாக இந்த ஆலயம் இருக்கின்ற அல்லவா. Punkudutivu kannki amman என வழங்கப்படுகின்ற ஸ்ரீ ராயேஸ்வரி அம்பாளுடைய ஆலயத்தை பாருங்கள். ஏராளமான 1008க்கு மேற்பட்ட அழகான வர்ணங்கள் எல்லாம் பூசப்பட்டிருக்கின்ற தூண்கள் எல்லாம் அமைந்திருக்கின்ற அல்லவா. சிறிய தூண்களுக்கெல்லாம் அங்கே பொம்மை வைக்கின்ற வேலைப்பாடுகள் இடம்பெற இருக்கின்றது. அது மட்டுமன்றி இந்த ஆலயத்தை பல நிற வர்ணங்களால் அங்கே நிற பூச்சிகள் வர்ண வேலைகள் எல்லாம் இடம்பெற இருக்கின்றது. அது மட்டுமன்றி இந்த ஆலயத்திலே நீங்கள் எல்லோரும் இந்த கண்ணகி அம்பாளுடைய ஆலயத்துடைய உங்களுடைய பாதத்தினால் நடந்து செல்லுகின்ற பொழுது எம் பெருமாட்டுடைய ஆலய சூழலிலே அங்கே தராசு பதிக்க இருக்கின்றார்கள். ஏனைய பிற வேலைகள் எல்லாம் இடம்பெற இருக்கின்றது. நீங்கள் எல்லோரும் இன்னைக்கு இந்த அழகான தேர்த்து விழாவை காணுவதற்கு உள்நாட்டில் இருக்கின்ற அடியவர்களும் வெளிநாட்டிலே வாழுகின்ற அடியவர்களும் அங்கே சேர்ந்து வந்திருக்கின்றீர்கள். உங்களால் இயன்றளவு பணத்தை எம்பெருமாட்டிக்கு செலுத்தி நீங்கள் எல்லோரும் எம்பெருமாட்டுடைய ஒப்பற்ற கருணை நிறைந்த நல்லருளை நீங்கள் எல்லோரும் பெற்றுய வேண்டும் அல்லவா. இன்றைய தேர்த்து விழாவிலே துல்லியமாக ஒளி ஒளி அமைப்பினை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். என்னை அன்னையுடைய பாதத்தை நாங்கள் எல்லோரும் போற்றி துதிக்கின்ற அன்னை அன்னையாக அன்னை தேரேறி வருகின்றார். தேரிலே ஆடி ஆடி வருகின்ற அந்த அற்புத காட்சியை நாங்கள் எல்லோரும் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அல்லவா. அலைகடல் நடுவே அமர்ந்திருந்து அருள் பாலிக்கும் ராய ராயேஸ்வரி
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அர்ச்சனை சாமான்கள் எல்லாம் இருக்குது வேறங்க, விற்று கொண்டிருக்கணும் போல அர்ச்சனை சாமான்.
நீங்கள் இந்த ஆலய கர்மபுரத்திலும் ஆலய மணிமண்டபம்
பாரா இதுல நிப்போம் என்ன கொஞ்ச நேரம்
ஓ இதுதான் வெயில் கொஞ்சம் குறைவாக இருக்குது.
கனித்துறையும் தாயே மற்றவர் இடையறை யானை என்று அழகாக எம் பெருமாட்டி
இது நனைஞ்சாச்சு போல.
நனைஞ்சாச்சு. இங்க வேற அடிக்கிற கேப்பா.
நல்லா தானே தண்ணி வெயிட் குறையும்.
அந்த தார் ரோட்டில் அந்த தேர் இழுத்தாங்க காலெல்லாம் எப்படி
ஆனந்த கண்ணீர் சொரிய ஈழமணி
ம்
இருக்குமென்று யோசிப்பார்.
திருநாட்டிலே
அதில் தேர் ரோட்டில் அப்போது ஒரு ஆள் புரதட்டை போட்டது பார்த்தீங்களா? நாங்கள் வரும்போது ஒரு அம்மா ஒரு ஆள் தேர் ரோட்டில் புரதட்டை போட்டவா, கீழே சீலை விரித்து அதில் தண்ணி ஊற்றி ரெண்டாலும் பயங்கர சூடு. அவள் களைச்சி போட்டா நான் பார்க்கும்போது.
மற்றது பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீர் பந்தல் தண்ணியல் ரின்ஸு எல்லாம் கொடுப்பினோம்.
ஆடி ஆடி
ஆனால் கடும் பக்குன்றபடியாக வந்து இங்கே வத்தா பழம் எல்லாம் கொடுத்து கொண்டு
அழகு மயமான காட்சி அல்லவா. அங்கே முதல் முதலாக குளமிகு
வத்தா அப்பளம் கொடுத்து கொண்டிருக்கணும். ஆனால் என்னால் தாங்கெல்லாம் இருக்குது. அதான் ஒரு உணர்ல வந்து நாங்கள் நின்று கொண்டு இருக்கிறோம்.
கடிகண பதிவர அருளன் மிகுகொடை வடிவினர்
அவ்வளோத்துக்கு வெயில். ஒரு நோம்பல படக்கண்டு இருட்டி சண்டா அப்படி இருக்கும், என்ன சட்டை அப்படி இருக்கும்.
படக்கண்டு ஒரு மழை ஒன்று கொஞ்ச நேரம் அடிச்சதுன்னா சரியா இருக்கும்.
அது தூறல் மழை பெய்யணும், என்ன தூறல் மழை, ஆக்கள் நினையாம தூறல் மழை பெய்யணும், அந்த மாதிரி இருக்கும். பட்டக்கண்டு குளிர்மையாக வரணும்.
ஆடி ஆடி முன்னே வர அதன் பின்னர் இந்த அருள் காட்சியை நாங்கள் எல்லோரும் கண்டு மகிழ்ந்திருக்கின்றோம் அல்லவா.
பிரேமா அம்மையார் வந்து ஒரு அறிவித்தலை தருகிறார். ஆலய வீதியிலே நாகசாந்தி செய்வதற்கு பயன்படுத்திய கோழைகள், அந்த கப்புகள், பாத்திரங்களை அதே இடத்துல போடுகிறீர்கள். பழங்களை சாப்பிட்டு விட்டு அப்படியே போடுகிறீர்கள். அன்பர்களே, எல்லாவற்றையும் பிரேமா அம்மையார் கவனித்துக் கொண்டு வந்திருக்கிறார். இப்ப என்னிடத்துல வந்து முறைப்பாடு செய்கிறார். ஐயா, அறிவிக்கிற பொழுது எல்லா திசையிலும் பரிபாலகர்கள் குப்பை வாரிகளை வச்சிருக்கிறார்கள். தயவு செய்து போட்டவர்கள் ஒருக்கா திரும்பி வீதிக்கு போக வேண்டும். இது எங்களுடைய கோயில், நாகநாயகேஸ்வரி அம்மாளுடைய ஆலயம் சக்தி பீடம். இந்த ஆலயத்தை நாங்கள் அழகாக வச்சிருக்க வேண்டும். ஆகவே இந்த ஆலய சூழல் அழகாக வைக்கப்பட வேண்டும். பாத்திரங்களை வீதியில போடக்கூடாது, பேப்பர்களை போடக்கூடாது, குப்பைகளை போடக்கூடாது.
நான் ஒன்று சாப்பிடுங்க,
பக்கத்துல
நல்லா இருக்கும் ஐயா. அந்த அயில கிடக்கு. ஆமாம், எப்படி இருக்குங்க? ஆ நன்றி அண்ணா. ஓகே.
இந்தியாலாம் போய் வந்தீங்க.
ம் என்ன நல்ல வெயிலுக்குன்னு இல்லை சட்டப்படி சாமான் உண்டு என்ன?
நல்ல இதமான.
ம் இங்கால ஐஸ்கிரீம் கடையும் இருக்குது வேறுங்க எங்கால் பக்கம். இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னதான மடம். இங்கே பாருங்க, பெட்டிக்குள்ள சாப்பாடு எடுத்து கொண்டிருக்கிறேன். அதில் பார்த்தா தெரியும் எங்கேருந்து குடிக்கணும்னு தான் தெரியல. இதில் லைனில் போய் நம்ம பாருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பெட்டியில் சாப்பாடு குடிக்கணும் பாருங்க. இந்த இடத்துல இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். தண்ணி எத்துறாங்க. தண்ணி தான் கொஞ்சம் அது குளிர்மையாக இருக்குது. இங்கே தாசாந்த நிலையத்தில் தண்ணி கொடுத்து இருக்கணும். தண்ணியை போய் குடிப்போம். தண்ணி தான் பயங்கரமாக விட இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குட்டி கடையும் இருக்குது. அந்த கடையும் உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பாருங்க, ஒரு தேர் ஒன்று இங்கால வந்துடுது. முதலாவது தேர் பிள்ளையார் இருக்கிற தேர் இங்கால் பக்கம் வந்துடுது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல சைவ கொடி பறக்குது பாருங்க. இந்து சமயத்துக்குரிய கொடி பறக்குது. கிட்டத்தட்ட ஒரு 30-40 கொடிக்கு மேலே இருக்கும். இங்கால நேற்று சப்பரத்தோட நேற்று நடந்திருக்குது பாருங்க சப்பரத்தை.
பாத்திரங்களை அங்கே வைக்கப்பட்ட கூடைகளுக்குள்ளே குப்பை தொட்டிகளிலே மட்டும் போட வேண்டும். நீங்க தெரியாம போட்டதுதான், இப்ப எடுத்து போட்டுட்டீங்க, இனி போட மாட்டீங்க. ஆகவே அழகாக அற்புதமாக இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் நிலைப்படுத்த வேண்டும். பாருங்கள், என்ன வெயில் அடிச்சாலும் நாங்கள் பிள்ளையாருடைய தேர்வடத்தை விட மாட்டோம். ஆகவே அன்பர்களே, இடைக்கிடை நான் திருப்பணி பற்றிய அறிவித்தலை நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம். சால்வைகள் கொஞ்சம் கூட இருக்குது. இது எங்களுடைய வரலாறு, ஈழத் தமிழர்களுடைய வரலாறு. ஆகவே இத்தகு வரலாறு படைத்த கைதை நிறுத்தியவருடைய கண்ணகத்தாயுடைய கோயிலுக்கு நான்
வணக்கம்.
நிறைய வாட்டி நான் யூடியூப்ல பார்த்துக்கிறேன்.
ஆலயம்
ஃபர்ஸ்ட் டைம் உன்னை சந்திக்கிறேன்னா, நான் என் சொந்த இடம் மன்னாரா, உன்னை ஃபர்ஸ்ட் டைம் சந்திக்கிறேன்.
ஆ, எப்படி இருக்கீங்க? ஆ, நன்றி பிரதர்.
நிறைய யூடியூப்ல உன்னை பார்த்துக்கிறேன்.
ஆ,
வீடியோ ஒன்று பிடிக்க வேணாம், என் ஃப்ரெண்டு மூலமாக சொல்கிறேன். உன்னை நிறைய வீடியோவில் பார்த்துக்க மச்சான்.
நன்றி பிரதர்.
சரியா? இவ்வளோ இடத்துல உன்னை நான் நீ எவ்வளோ யூடியூப் போட்டுக்கிறா. ஃபர்ஸ்ட் டைம் நான் கடத்தொழில் அட்டைக்கு போகிறேன் குடாரப்பு தாளையடி செம்பியன் பட்டில்.
ஆ ஆ
ஃபர்ஸ்ட் டைம் நான் உன்னை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஆ,
கோயிலில் சந்திச்சிட்டேன். நல்லா நல்ல நல்ல புள்ள நிர்மாணம். ஜெய்.
நன்றி பிரதர்.
சரியா?
சரி அண்ணா.
ஞாபகம் வச்சுக்கோ என்னைய. சரியா?
ஓ, கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரியா?
ஓகே.
இதுதான் தூய அன்பு. ஆகவே இந்த அழகான அன்பு தான் இதுதான். ஆகவே எல்லாரும் தலைவர்
ஆ ஆ, நன்றி
எல்லோரும் அழகா சொல்லுங்கள்.
சூப்பரா செய்கிறீங்க.
நன்றி அண்ணா.
இருக்கிற டெய்லி பார்ப்பேன் உங்களோட இது லைக் பண்ணி விடுறேன்.
ஆ, நன்றி, சந்தோஷம்.
பெருமானுக்கு, பெருமானுக்கு, பெருமானுக்கு. அற்புதம். கொஞ்சம் நீங்கள் இளைப்பாற வேண்டும், நாங்கள் இல்லை நீங்கள். ஆகவே அற்புதமான ஒரு காட்சி. எல்லாரும் பேரை சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப பாருங்க, இப்ப ஒரு நிமிடத்தில் ஒரு அம்மா வந்து 1,00,000 ரூபாயை தந்திருக்கிறார். ஆகவே அந்த பதிவை நாங்கள் வைக்கிறோம், அவருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம்.
முடிய போயிருவீங்க.
அற்புதமாக
நாளைக்கு போறோம். நாளை தீர்த்தத்தோட என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட சப்ஸ்கிரைபரை என்ன சப்ஸ்கிரைப் பண்ண
இப்பொழுது அவசரமான அறிவித்தல்,
பாலினி சமையல் கமெண்ட் பண்ணி விடுங்க. கமெண்ட் பண்ணி இப்படி லைவ் போவாங்க உங்களுக்கு.
நான் உங்களுக்கு செய்யறேன்னா
விட்டீர்கள்,
இது பார்க்குறேன் அண்ணா.
ஆக்கள் யூரோப் ஆக்கள் கூட டிவிலாம் பாக்குறேன் கூடுதல் உங்களோட இதுல.
கொள்ளுமாறு அனைவருக்கும் ஆலய வடக்கு வீதியிலே
அதனால சப்ஸ்கிரைப் பண்றதுன்னா அந்த எழுதுறது குறைவா,
ஆ,
அமைக்கப்பட்ட அன்னதான மண்டபத்திலே நாகேஸ்வர பூஜை
எழுதுறது குறைவா. ஆனா கூடுதலா எல்லாரும் பாக்குறேன். நல்லா செய்றீங்க, சின்ன பிள்ளை நல்லா வளரணும்.
சந்தோஷம்.
அன்னதானம்
யூரோப்பால இப்படி இல்லை, ஒருத்தர்
ஆ,
வழங்கப்படுகிறது.
வெளிநாட்டுல ஒருத்தர் இப்படி செய்யறது இல்லை.
ஆகவே எல்லோரும்
நீங்கள் செய்கிறீங்க.
நான் எங்களை உங்களை மாதிரி ஆக்கள் வரணும் எனக்கு
அன்னதானத்திலே கலந்து கொள்ள வேண்டும்.
ஆ,
விருப்பம். அதான் நாங்க எனக்கு பிடிச்சா நிப்பாட்டு வரும்.
மீண்டும் அம்பாளுடைய தேர் இழுத்துக்கு அர்ச்சனை வழிபாடுகள் நடைபெறும்.
அப்படி ஒரு ப்ரொஃபஷனலாக செய்யணும்னு ஒரு ஆசை, கன பேரை ஊக்குவிக்கணும்னு ஆசை.
அதனைத் தொடர்ந்து அம்பாள் பச்சை சாட்சி எழுந்தருளி வருவார்.
யூரோப்பாக்கில் வெளிநாடுகள்ல, ஏன்னா வெளிநாட்டுல நிறைய விஷயங்கள் இருக்கு என்ன,
அதற்கிடையில நீங்கள்
ம்
அதை இங்க கொண்டு வரணும், எல்லாரும் காட்டணும்னா அதுக்கு எங்கட பிள்ளைகளும் தெரியாத மற்றது எல்லாரும் கேட்டு பார்க்குறேன்.
அன்னதானத்திலே கலந்து கொள்ள வேண்டும். தாராளமாக மாகேஸ்வர பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
என்னால முடிஞ்சதை நான் கொண்டு வருவேன். அங்கത്തെ கோயில்கள், அங்கത്തെ அங்க நடக்கிற கோயில் திருவிழாக்கள்
அந்த விழாவிலே கலந்து கொள்ளுமாறு
ம்
அதுகளெல்லாம் கொண்டு வரணும்னு இன்னொரு ஆசை.
உங்களுடைய ஆலய தர்ம பரிபாலன
இதே மாதிரி தான் அங்கே இப்போ நடக்குது.
அங்கே நடக்கிறது என்ன
சபையினர் விண்ணப்பித்துக் கொள்ளுகிறார்கள்.
அப்போ அதை கொண்டு வரணும். ஆனால் கொஞ்சம் வித்தியாசம் என்னன்னா கொஞ்சம் மக்கள் குறைவா இருக்கணும், அன்றாலும் இப்படி தான் நடக்கிற இதே
முருகப்பெருமானுடைய தேர் இருப்புக்கு வந்திருக்கிறது. இனி அம்பாளுடைய தேர்
இதே போல நடக்கும் என்ன?
போல இதே நடக்கும்.
இருப்புக்கு வருகின்ற வேளையிலே ஒரு கீர்த்தனையை தருவதற்காக,
அதுகளையும் என்ன எங்கட சனல்ல வந்தா தான் அதுகளை வெளிநாட்டுல எப்படி தேர் திருவிழாக்கள் பாருங்க.
ம்
அதான் நான்.
வெளிநாட்டுல நடக்கிற திருவிழாக்கள் எல்லாம் வேண்டு
அம்மனுடைய விருப்பத்தை
ஆனா உங்களை
சேனலோட பாக்குறோம்.
தருவதற்காக ஓதுவார்
மாதிரி வேர்த்து விறுவிறுத்தெல்லாம் எடுக்க தேவையில்லை.
அதுக்குள்ளி ரேட்டா
வைத்திலிங்கம்.
ஓ கொஞ்சம் இல்ல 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 நீங்க சாப்பிடுங்க.
சரி, என்ன உங்களுக்கு பரிசு தரோம். இல்ல இல்ல, நாங்க
இல்ல எனக்கு ஒரு ஆள் தந்துட்டு தான் போனது.
அது மாதிரி டயட் இல்லை, டயட்டில் இருக்குன்னா இப்போ கஷ்டம்
அது ரெண்டு பேரும் சேர்த்து சாப்பிட கொஞ்சம் தான் இருக்கும், கொஞ்சம் தான் இருக்கும்.
இல்லை. ரெண்டு பேரும் டயட்டு. அப்போ
இது சாமியோட சாப்பாடு, அவ்வளோ பிரச்சனை இல்லை.
நீங்க சாப்பிடுங்க.
ஓகே, என்ன
சந்தோஷம்.
எங்கட ஊரை நீங்க எல்லாம் பெருமைப்படுத்துங்க. என்ன எங்கட ஊர் திருவிழாவெல்லாம் போட்டு பெருமைப்படுத்துங்க எங்கட ஊரை. ஏன்னா நான் முதல் முதல் ஒரு யூடியூபரை கூப்பிட்டு இந்த ஊரை எடுக்க சொன்னாங்க.
ம்
புங்குடுதீவை போய் எடுக்கணும், புங்குடுதீவு எங்க இருக்குன்னு கேட்டவர்.
ஆ
எடுத்து போட போட்ட ஓமன்னு போய் புள்ள தேடு தேடுன்னு தேடி களைச்சு விழுந்த ஒரு நாள் எடுத்துட்டான், கண்டுபிடிச்சிட்டேன் போட்டவர்.
ஆ
அது முதல் முதல் எங்கட புங்குடுதீவை ஜப்னா சுதான நான் அடிச்சு கதைச்சு போட்டவர்.
ஆ ஆ
அதுக்கு பிறகு புங்குடுதீவு எங்க இருக்குன்னு கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சது. பிறகு இந்த கோயிலால
கோயிலால
பெருமைப்படுத்தணும் எங்களோட ஊரை. நாங்க இல்லாட்டியும் எங்களோட ஊர் மக்கள் இங்க இல்லாட்டியும் இப்ப எல்லாரும் வந்து நிக்கிறோம் வெளிநாட்டுல இருந்து. கூடுதலா இதுல 50% மேல ஆக்கள் வெளிநாட்டாக்கள் நிக்கணும். இங்க நிக்கணும்.
வெளிநாட்டாக்கள் என்ன?
நன்றியா, உங்களுக்கு வளர வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றி நன்றியா.
சந்திப்போம், போறதுக்குள்ள சந்திப்போம்.
மாறாத வாழ்க்கையும் தடைகள் வாராத நோயோ
அடுத்த முறை அக்காண்ட சமையல்லாம் சாப்பிட கிடைக்கல. பக்தியாருக்கு எதுவும் சமைச்சு தர மாட்டேன்.
இந்த வருஷம் அந்த
ஆலய தெற்கு வீதியிலே ஆகிறது.
பாருங்க, தேர் இருப்பிடத்தை அடைய போது.
பாருங்கோ, வந்து அர்ச்சனை தட்டுக்களை பெற்றுக் கொள்ளலாம். ஆகவே அர்ச்சனை செய்ய விரும்புபவர்கள் அர்ச்சனை தட்டுக்களை பெற்றுக் கொள்ளுங்கள்.
இங்கால பாருங்க தூக்கு காவடி. ஆனால் உண்மையாகவே நான் நிற்கலாம் கிடக்கு. நான் அப்படியே புறப்பட போறேன். அண்ணன் முடிஞ்ச அளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு காட்டிட்டோம்.
முடிஞ்சது, காட்டியாச்சு தேர்.
ஆனால் வடிவாக காட்டலைன்னு தான் நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் சுவாமி ஏறினது ஒன்றுமே என்னால் காட்ட முடியாமல் போயிட்டுது.
அன்பர்களே, ஒரு அறிவித்தல்.
ஏன்னு சொன்னால் வாரத்துக்கு பிந்திட்டுது.
பவனியாவிலே இருந்து புங்குடுதீவுக்கு வருகை தந்த சுமதி அவர்களுக்கு என்னுடைய நன்றி. ஆகவே திருப்பதியை மறந்துவிடக்கூடாது. 2024ஆம் ஆண்டு 10 வீதமான திருப்பணிகள் நிறைவேற்றப்பட வேண்டும்.
நல்லா இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு.
இந்த அழகான சால்வை குறிப்பிட்ட சால்வைகள் தான் இருக்கிறது.
சட்டப்படிமோ
இங்க 90 வீதமானவர்கள் வாங்கிவிட்டார்கள்.
இதெல்லாம் அந்த வத்தா பழம் குடிக்கணும் பாருங்க.
இன்னும் 10 வீதமானவர்கள்
என்ன நானும் ஒன்று குடிப்போம், நல்லா இருக்குது, அருமையான மோர்.
சால்வையை பெற்றுக் கொள்ள வேண்டும். 3000 ரூபாய் அழகான சால்வை.
சாப்பிட்டுட்டேன் சாப்பிட்டுட்டேன் சாப்பிட்டுட்டேன்.
இலங்கையில எந்த இடத்திலையும் பெற முடியாது, உங்களுடைய மட்டும்தான் பெறலாம்.
நன்றி
ஆகவே இந்த 3000 ரூபாய் கொடுத்து இந்த அழகான சால்வையை பெற்றுக் கொள்ளுங்கள். அதை விட உங்களுடைய பற்றி அறிய வேணும், கந்தகை அம்மாவை பற்றி
மோர் நல்லது, அடிக்கிற வெக்கைக்கு வயிற்றுக்கு.
தம்பி. என்ன கொண்டு தரா
அறிய வேண்டும் என்றால் இந்த அழகான கும்பாபிஷேகம் 49 கும்பத்தோடு கும்பாபிஷேக பெருவிழாவை நடத்தது 2023ஆம் ஆண்டு.
வக்கியா இருக்கடா. அடிக்கிற வக்கைக்கு மோர் தான் சரி.
அதையொட்டிய விஷயத்தை வந்து இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள்.
இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு கொடுத்து கொண்டு இருக்கிறேன் பாருங்க.
அற்புதமான புத்தகம் பாருங்க.
சாப்பாடு அதாவது ஒரு பெட்டிக்கெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கேன் நம்ம ஒரு.
2-3 கிலோ தேர் இனிப்புக்கு வரப்போகிறது. ஆமாம், இனிப்புக்கு வந்துவிட்டால் கண்ணகை அம்மனுக்கு, கண்ணகை அம்மனுக்கு, ராய ராஜேஸ்வரிக்கு, ராய ராஜேஸ்வரிக்கு, ராய ராஜேஸ்வரிக்கு அழகாக அற்புதமாக 2024ஆம் ஆண்டிலே ஆலய உத்திரகாரத்திலே பெற்றுக் கொள்ளலாம்.
ஆ நன்றியா. ஆ ம் சரி போயிட்டு வரேன்.
உங்களுக்குரிய அர்ச்சனை தட்டுக்கள் தயாராகிவிட்டது.
ஓகே சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
இந்த அர்ச்சனை செய்கிறவர்கள் பச்சை சாத்துவதற்கு முதல் அம்பாளுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும்.
சத்தியமாக ஏழாக இருக்குது.
பச்சை சாத்தியால் அர்ச்சனை செய்ய முடியாது.
அண்ணன் மோர் குடிக்க நான் குடிச்சிட்டு வரட்டா?
பச்சை சாத்துவதற்கு முதல் நீங்கள்
மோர் குடிக்க நான் குடிச்சிட்டு வரட்டா? நான் குடிச்சிட்டு வரேன், நில்லுங்க சரியா? ஓகே, இதோட வீடியோ முடிச்சு போட்டு அப்படியே குடிப்போம் சரியா?
எனக்கு கொண்டு எடுத்தேன்.
ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன்.
அர்ச்சனைகளை செய்யலாம்.
உங்கள் பவிச்சன். ஏழாவங்க நிற்க இயலாம கிடக்கு, அதான் வீடியோ முடிக்கிறேன்.
அர்ச்சனை தட்டுக்கள் அனைத்து ஆலய பரிபாலன.
பாய்.